அப்போ உயரதிகாரி உனக்கு மூளை இல்லையான்னு தான் கேட்குறேன். நீ எப்படி அடிக்க சொல்லலாம்? அடித்தா பல விளைவுகள் வருமே, அதை நீயா பொறுப்பு இருக்க போகிற?
ம்.
அவன் அடித்தா செத்துருவான், நீ அடிக்க சொன்னியா அவன் தான் ஜெயிலுக்கு போவான், நீயா போவ?
ம்.
நவீன உபகரணங்களை வாங்குங்க, ஏன்னா அதுக்கு வக்கு இல்லை. உனக்கு தான் வக்கு இல்லையா? மத்திய அரசாங்கத்திலிருந்து கொடுக்குறான்னு கோடிக்கணக்கில், அதை உபயோகப்படுத்திக்கிட்ட வச்சு செய்யணும்ல. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் பார்க்கறது தானே நிரந்தரமான தீர்வு.
கண்டிப்பா.
அதையும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சொன்னபடி இருபத்தி நாலு லாக்அப் டெத் வந்ததில்லை. முதல் லாக்அப் டெத்துலேயே நீங்கள் யோசிச்சிருக்கணும்ல, அடுத்த லாக்அப் டெத்தை நடக்கக்கூடாதுன்னு.
ம்.
அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க? ஸ்டாலினுக்கு வந்து இயக்கத்தில் ஸ்டாலின் வந்து அவரால் முடிஞ்சதைத்தானே பண்ணுவார். அவருக்கு யோசிக்கிறதா திறனே அவ்வளோதான் அவரால். அதை வந்து நீ யோசி நீங்கள் யோசிக்கிற ஒரு துறையை நம்ம நடத்துகிறோம், ஒரு டிஜிபி உங்கள் கையில் இருக்காது. அப்போ டிஜிபிக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு அதிகம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த துறைக்கு அமைச்சருக்கு லாயக்கன்னு அர்த்தம்.
நாங்க தான் நடவடிக்கை எடுத்துட்டோமே, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டோம்.
நடவடிக்கை எடுப்பது முக்கியமல்ல, தடுப்பு நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? இருபத்தி நாலு இது நடந்துக்கிட்டே வர்ற வர விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்த தடுப்பு நடவடிக்கை என்ன? மற்ற முதலமைச்சர்களாக இருந்தால் இந்நேரம் ஸ்பாட்லேயே நிறைய ஆஃபீஸர்களை சஸ்பெண்ட் பண்ணிடலாம், இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இவருக்கு அது தெரியாது.
ம்.
லோக்கல் கட்சிக்காரன் அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருப்பான்.
ம்.
ஏதாச்சும் அவங்க வாயை திறந்தாங்கன்னா பக்கத்தில் போய் சொல்லுவான், உனக்கு தான் அரசாங்க வேலை கொடுத்துட்டோம்ல, உனக்கு தான் வீட்டு மனை கொடுத்துட்டோம்ல, அப்புறம் ஏன் மறுபடியும் பேசுகிற, வாயை மூடு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க.
ம்.
ஆளுங்கட்சி இல்லாமல் எதிர்க்க இருந்தால் சட்டையை கிழிச்சுட்டு போவார். எந்த தப்பும் பண்ணாமல் அவர் மனித உரிமையா கமிஷனுக்கெல்லாம் புகார் கொடுத்தாருங்கிறதுக்காக அவரை கூட்டிகிட்டு போய் அடையாறில் ஒரு பங்களாவில் வச்சு ஒரு உயர் அதிகாரியுடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் அடிச்சிருக்காங்க. இதுவும் தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. ஸ்டாலின் ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கள்.
இப்போ இந்த ந- மாவட்ட நீதிபதி அவர்கள் வந்து இந்த வழக்குல வந்து தொடர்வாரா? ஏன்னா அவரை தான் உங்க விசாரணைக்கு.
இல்லை இல்லை, அவருக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுவாங்க, உன் குடும்பத்தை தொலைச்சிருவேன்.
ம்.
எல்லாம் கோழைகள், எல்லாம் ஒருத்தன் கூட உருப்படியாக வீரம் கிடையாது. ஃபோனில் தெரியாமல் மிரட்டுவான். பத்து பேர் வந்து ஒரு ஆள் அடிப்பான். ஒருத்தனுக்கு ஒருத்தன் போய் அடிக்கிறவன் ஒருத்தன் கிடையாது. இந்த இதில் திராவிட மாடல் ஜஸ்டிஸ் அதுக்கு மண்ணு திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சியில் எத்தனை பேர் போராட்டம் பண்ணுறான் சொல்லுங்கள்?
ம்.
அவன் பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து எலெக்ஷன் டைமில் அஞ்சு கோடி பத்து கோடின்னு ரேட் வச்சுருக்கான்.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வரதராஜன் ஐயா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழகமே வந்து என்னப்பா இது காவல்துறை இவ்வளவு மோசமா கேவலமா இருக்கே, காவல்துறைக்கு போனாவே வந்து நம்மளுக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை இன்னைக்கு தமிழக அரசு ஏற்படுத்தி இருக்கு. அது தமிழக அரசின் கீழ் உள்ள ஒரு காவல்துறை வந்து இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. இவ்வளவு கேவலமாகவா செயல்படும் ஒரு வழக்கறிஞரா நீங்க இந்த கேஸ் எப்படி சார் பாக்குறீங்க? சிவகங்கை மாவட்டத்தினுடைய கேஸ்.
வழக்கறிஞராக மட்டும் இல்லை, காவல்துறையிலிருந்து எனது அனுபவத்தையும் வச்சு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறைக்கு எப்போவுமே ரெண்டு பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு திருடுன்னு நடந்துட்டால் அதில் திருடு போன நகையை மீட்டு கொடுக்கணும்.
ம்
அது அவனுடைய ப்ரொஃபஷ்னல் டியூட்டி, அவருடைய பணியுடைய இதுவே அப்போ கடமையே அதுதான். ஆனால் ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, மீட்டு கொடுக்கும்போது நீங்கள் ரொம்ப சட்டப்பூர்வமாக செயல்படணும்.
நிச்சயமா.
சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டீங்கன்னா நீங்களே ஜெயிலுக்கு போகணும். நீங்கள் தான் சாத்தான்குளத்தில் பார்த்தீங்கல்ல. அப்போ நீங்கள் வந்து ரெண்டு விஷயங்களை உங்கள் கடமையை செய்யும் அதே நேரத்தில் அது சட்டத்தை வந்து நீங்கள் உபயோகிக்காமல் காட்டு மிராண்டித்தனமாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மாதிரி இதுதான் வரும். அதனால் காவல்துறையில் ஆறு பேர் இருக்கீங்க. இதில் அந்த சாத்தான்குளத்தில் அடித்தவங்க ஜெயிலில் இருக்காங்க ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக.
ம்
அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்குமோங்கிற சந்தேகத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்களாச்சும் வந்து யோசிக்க வேணாமா?
கண்டிப்பா.
ஒருத்தன்ட்ட திருடு போயிடுச்சு, அவன்கிட்ட இருந்து நகையை மீட்கணும், அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வந்து அறிவுபூர்வமாக யோசிக்கணும்ல. காவல்துறையில் வந்து இந்த மாதிரி டெய்லி க்ரைமில் இருக்கிறவங்க ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ரெண்டு இருக்கும். சிட்டிலெல்லாம் லா அண்ட் ஆர்டர் க்ரைம், க்ரைமில் இன்ஸ்பெக்டராக இருக்கிறவங்க, க்ரைமில் கான்ஸ்டபிள் எஸ்ஐயாக இருக்கிறவங்களுக்கு டெய்லி வேலையை திருட பிடிக்கிறது, அதை எங்கே பொருளை வச்சுருக்கானோ கண்டுபிடிச்சி மீட்டு கொடுக்குறது, அதை வந்து கோர்ட்டில் கொடுத்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு திருப்பி கொடுக்குறது, இதுதான் அவங்களுடைய கடமை. அப்போ இந்த அனுபவத்தில் நீங்கள் நிறைய பாடங்கள் கற்றுக்கணும்ல. எடுத்தோடனே போனோடனே அடித்தேன் இது பண்ணேன்னு கொண்டு போக முடியுமா? ஒரு உயிர் போச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையும் போயிருமே, உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தைகள், உங்கள் மனைவி நிலைமையெல்லாம் இப்போ என்ன யோசிச்சிங்களா?
நிச்சயமா.
அதனால் இதெல்லாம் யோசி யோசிக்க விட்டாங்க. ரெண்டாவது, உயர் அதிகாரிகளுக்குன்னு சில கடமை இருக்குது. உயர் அதிகாரிகள் முக்கால்வாசி பேர் இப்போ நான் பார்க்குற ஆஃபீஸருங்கள்லாம் வர்றது பத்து மணிக்கு வீட்டுக்கு போய் ஏசி ரூமில் தூங்குறது, கீழே இருக்கிறவன் பார்த்துக்குவான். எந்த பொறுப்பையும் எந்த இதையும் அவங்க சரியாக செய்கிறது இல்லை. ஒரு காவல்துறையுடைய ஒரு எஸ்பின்னா அவன் தூங்கவே கூடாது, தூங்க முடியாது, கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு நீங்கள் மொபைல் வச்சா கூட ஃபோன் எடுப்பாங்க எஸ்பிங்கெல்லாம்.
ம்.
அவ்வளவு அலர்ட்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்திருக்கான். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, உயர் அதிகாரிகள் தான் அடிக்க சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ உயர் அதிகாரி உனக்கு மூளை இல்லையான்னு தான் கேட்குறேன். நீ எப்படி அடிக்க சொல்லலாம்? அடித்தா பல விளைவுகள் வருமே, அதை நீயா ப பொறுப்பு இருக்க போகிற?
ம்.
அவன் அடித்தா செத்துருவான், நீ அடிக்க சொன்னியா அவன் தான் ஜெயிலுக்கு போவான், நீயா போவ? அப்போ அதை கொடுக்க உனக்கு அந்த அறிவுரை கொடுக்குற அளவுக்கு உனக்கு அந்த அளவுக்கு பொறுப்பு வேணாமா? எத்தனையோ உண்மையான காவல்துறை அதிகாரிகள் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, எஸ்பியிலேருந்து மேலே இருக்கிறவன் உண்மையான காவல்துறை அதிகாரி இல்லை. அவங்க தனி ரூமில், ஏசி ரூமில் உள்ளே உட்காந்துக்கிட்டு இவங்களை டைரக்ட் பண்ணுறவங்க அவங்க. உண்மையான காவல்துறை அதிகாரின்னா அந்த டிஎஸ்பியிலேருந்து கீழே கான்ஸ்டபிள் வரை இருக்கிறவன் தான் உண்மையான காவல்துறை அதிகாரி. அவன் தான் ஃபீல்டு ஆஃபீஸர், அவன் தான் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து வேலை செய்கிறவன்.
ம்.
அவனுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். அப்போ நான் இப்போ பல அதிக இவங்க க காவல் நிலையங்களில் இருக்கிற அதிகாரிகள்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, அவ்வளவு அனுபவம் உள்ளவனாக இருப்பான். ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் சொல்லிடுவான், சார் இவனுக்கு சம்மந்தம் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவன்கிட்ட பேசி பார்த்தே சொல்லிடுவாங்க, இவனுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு.
ம். அனுபவம்.
ஆமாம், அனுபவம், அந்த அனுபவம் அதில் வந்து பண்ணிடுவாங்க. இன்னும் சில அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு சம்மந்தம் இருக்குன்னு தெரிஞ்சு அடிக்க மாட்டான், அப்படியே கூட்டிகிட்டு போடா வாடா வாடான்னு அவனோட ரொம்ப ஒன்று நெஞ்சிருவான்.
ம்.
சில பேர் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவோம், வாடா போய் டிஃபன் சாப்பிடுவோன்னா அந்த கைக்யூஸ்ட்டை கூட்டிகிட்டு போய் டிஃபன் சாப்பிடுவான்.
ம்.
அவனோட ஒரு நெருக்கத்தை உருவாக்குவான். அவங்க ஸ்டேஷனில் வச்சுருக்கிறவரை சாப்பாடு வாங்கி கொடுப்பான். என்னடா இது வந்துட்டேன் அப்படின்ட்டு, உன் பசங்க வீட்டுக்கு செலவுக்கு பண்ணணும் என்னடா பண்ணுவேன்னு கேட்பான். அப்படியே கேட்பான்.
ம்.
இல்லையா ஒன்றும் கொடுத்துட்டு வரல. சரி உன் பொண்டாட்டியை கூப்பிடு பாரு சொல்லு, இந்தா ஃபோனு கூப்பிடுமா. வந்துட்டு என்னம்மா செலவுக்கு எதுமா வச்சுருக்க, நான் கொடுக்குறேம்மா, அவனை அனுப்பிடுறேன் அப்படின்னு. அப்படி அந்த ஒன்னஸ் அவனோட ஒரு ஒன்று நெஞ்சு போகும். சொன்ன உடனே அவன் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவான். ஐயா இங்கே தான் ஏன் எடுத்தேன், இங்கே தான் ஏன் வச்சேன், வயிற்று பொழப்புக்காக எடுத்தேன், முடிஞ்சிச்சு ரெக்கவரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு கையில் கொடுத்துட்டு போயிட்டு ஜெயிலுக்கு வாடா, ஏதாச்சும் உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவான்.
ம். ம்.
பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன்டா அப்படிமா. இப்படி அவனுடைய மனநிலையை அறிஞ்சு செயல்படக்கூடிய ஒரு அதிகாரி இருக்கான், அவன் தான் உண்மையான காவல்துறை அதிகாரி. இன்னும் சில பேர் எதுக்கு ஒத்து வர மாட்டான், அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பான் போலீஸ் அவனை.
ம்.
இவன் என்னடா பண்ணுறான், ஆறு மணிக்கு மேலே என்னடா பண்ணுறான். குடிக்கிறவன் ஆறு மணிக்கு அவனால் குடிக்காமல் இருக்க முடியாது.
<laughs>
அப்போ என்ன பண்ணுவான், என்னடா தண்ணி அடிக்கணுமா, ஆமாம் இரு இரு வாங்கிட்டு வர சொல்கிறேன்னு போலீஸ்காரனே பாட்டில் வாங்கி கொண்டு வருவான்.
ம்.
வர சொல்லி குடிடா அப்படின்னு குடிச்சிட்டு அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவன்கிட்ட மனம் விட்டு பேசுவான்.
ம்.
அவன் போதையில் நிறைய விஷயத்த சொல்லுவான். இன்னும் சில பேர் சிகரெட்டு பீடி இல்லாமல் இருக்க மாட்டான்.
ம்.
அக்யூஸ்ட் கேட்பான், என்னடா சார் பீடி அடிக்கணும் சார். பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவான். ஆறு மணி நேரம் ஆச்சுன்னா பீடி குடி, சரி சரி ஒரு கட்டு வாங்கி தரேன், நீ உண்மையை சொல்லு அப்படிமா.
ம். ம்.
இதுதான் உண்மையான அதிகாரிகளோட போலீஸ். ட்ரக் அடிக்கிற கிரிமினல்ஸ் நிறையா, அவனுக்கு ட்ரக்கை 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 வாங்கி கொடுப்பான்.
ம். குற்றவாளிகள் மனநிலையை உணர்ந்துக்குவாங்க. ம்.
இது மாதிரிலாம் பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரியை பிடிச்சிட்டு வந்தவன் அவர் அவர் ஜாதிக்காரன். உயர் அதிகாரி என்ன ஜாதியோ அதே ஜாதி குற்றவாளி. உயர் அதிகாரி அதை கேட்டாருடே, அவன் என்ன ஜாதிடான்னு. உடனே அவன்கிட்ட எப்படி பழகுறாரு, டே நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஜாதிடா அப்படின்னு பழகி ரெண்டு நாளில் அவன் செஞ்ச அத்தனை குற்றத்துக்கான அத்தனை விஷயத்தையும் கறந்துட்டார்.
ம்.
இவன் தான் உண்மையான காவல்துறை அதிகாரி. லத்தியை எடுக்கிறவன் காவல்துறை அதிகாரி. அந்த லத்தியில அடிக்காம உண்மை காரியத்தை சாதிக்கிறான் பாருங்க, அவன் தாங்க உண்மையான காவல்துறை. லத்திங்கிறது ஒரு பயத்துக்காக வச்சிருக்கிறது.
ம்.
துப்பாக்கிங்கிறது அவனை பயமுறுத்த வச்சிருக்கு. துப்பாக்கிங்கிறது நீ சுடுறதுக்கு இல்லை. நீ சுடுற அப்படின்னா அது ஒரு வழி இல்லை, கடைசி இதாக தான் அது இருக்கும். எடுத்த உடனே துப்பாக்கியில் வச்சு சுட்டு சுட்டுக்கிட்டு இருந்தேன்னா, எடுத்த உடனே போட்டு ஒருத்தனை அடிச்சு கைதெல்லாம் உடைக்கிறேன்னா நீ லாயக்கு இல்லைங்கிற. இவனெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிடுங்க, போலீஸ் துறையில் இவங்க லாயக்கில்லை. ட்ரைனிங் சிஸ்டமே சரியில்லை. இப்போ ட்ரைனிங்லேயே சொல்லிக் கொடுக்குறான், கையை ஒடிக்கிறது, காலை ஒடிக்கிறது, மிளகாப்பொடி இது பண்ணுறது. அப்போ என்ன அர்த்தம்? நீ உனக்கு அதை சொல்லிக் கொடுக்கலாமா? அப்போ நான் சொன்னபடி சொல்லணும், டே உனக்கு லத்தி கொடுக்குறது அடிக்கிறதுக்கு இல்லை, உன் மூளையைத்தான் யூஸ் பண்ணணும். குற்றவாளிகிட்ட நெருக்கி இது பண்ணி அவனுடைய வீக் பாயிண்ட்டை பயன்படுத்தி அவன்கிட்ட இருந்து நியூஸ் எடுக்கணும். நீ இது மாதிரி எடுக்கிறவன் தான் உண்மையான காவல்துறை அதிகாரி. சில பேர் மனைவியவே ஸ்பையாக வச்சிருவான் போலீஸ்காரன்.
ம்.
மனைவிட்ட சொல்லுவான், அவன் புருஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாமா, நான் அவனை விட்டுறேன், நீ அவன்கிட்ட கொஞ்சம் பேசி உண்மையை வரவழைச்சு வாங்குவான். நான் மனைவி போய் கேட்டு வந்து சொல்லிடுறோம், சார் இங்கே இங்கே இந்த இந்த கடையில் வச்சுருக்கான் சார், இதுதான் சார். ஏன்னா அந்த பெண் வந்து என்ன நினைக்கும்னா, நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, இவன் என்ன திருடிட்டு அடிக்கடி போலீஸில் மாட்டிக்கிறான். அவங்களே இது மாதிரி பல விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து உண்மையை வரவழைப்பதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் யூனிஃபார்மை போட்டு உட்காந்து என்ன அர்த்தம்? எடுத்த உடனே கூட்டிகிட்டு போய் அடிங்க, மேலே உன் மேலே இருக்கிறவனுக்கும் ஒன்றும் தெரியல. அவன் கூட்டி பாப்பா கவனிக்கிற விதமாக கவனி, என்ன கவனி, உன்னை உள்ளே வச்சு கவனிச்சா தெரியும். அடி வாங்குறவனுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்குல்ல, அதெல்லாம் யோசிக்க வேணாமா? தனி அடிக்க சொல்லிட்ட, அவன் பாவம் ஜெயிலுக்கு போயிட்டான், அவன் குடும்பம் குழந்தைகள்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்களே, எங்கள் புருஷன் என்ன பண்ணாரு, மேலதிகாரிகள் தானே சொன்னாங்க, நாங்கள் இனி சாப்பாடுக்கு என்ன செய்வோம்னு கேட்குறாங்கல்ல. இந்த பல விஷயங்களை நீங்கள்லாம் யோசிக்க வேணாமா?
கண்டிப்பா.
காவல்துறைக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருக்கீங்க உங்களால்.
ம்.
மக்கள் எல்லோரும் காவல்துறை எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. நீ ஒருத்தன் ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் செஞ்ச ஒரு இதனால, அதனால தான் சொல்கிறேன், டாப் டு பாட்டம் கெட்டு போச்சுங்க. ஆரம்பத்திலேருந்து கடைசி வரை இது இன்எஃபிஷியன்ட், ஒருத்தனுக்கும் திறமை இல்லைங்க. எவ்வளவு திறமையான அதிகாரிகள் இருந்த ஒரு காவல்துறை தெரியுமா? ஏட்டையான்னு சொல்லுவாங்க, ஹெட் கான்ஸ்டபிள்.
ம்.
அவன்கிட்ட வந்து treasure of no crime knowledge இருக்கும். பல குற்றங்களை பண்ணவன் அவனு அவன்கிட்டெல்லாம் ஒரு வழக்கை கொடுத்தீங்கன்னா வழக்கறிஞர்லாம் டிராஃப்ட் போட்டால் நிற்காது, அவன் போடுவான் டிராஃப்ட்டு, அவன் சாட்சியை கொண்டு போவான்.
ம்.
டேய் சாட்சிகிட்ட சொல்லி கொடுப்பான், இப்படி க வக்கீல் கேட்டால் அப்படி பதில் சொல்லு, நான் அவ்வளவு நாலேஜாக இருப்பான். இதுதான் போலீஸ். இப்போ இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இவங்களெல்லாம் காவல்துறை விட்டு தூக்கிடணும். மேலதிகாரியிலேருந்து சொல்கிறேன், எவனும் வட இந்தியாவிலேருந்தெல்லாம் இங்கே எஸ்பி இதில் ஐபிஎஸ் எல்லாம் வராங்க, இவங்கெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வந்து உங்களெல்லாம் இது பண்ணணும். எப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு உங்களுக்கெல்லாம் பர்சனல் ஃபைல் வைக்கணும். ஒரு சோழப்புறான்னு வைங்க, ஒரு எஸ்பி ஐபிஎஸ்ஸில் நீங்கள் ஒரு சிஎம் என்ன பண்ணுவேன், நமக்கு நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு முந்நூறு நானூறு ஐபிஎஸ் இருக்கான், அதில் ரெண்டு மூணு ஒன்றுக்கு லாயக்கு இல்லாதவன் இருக்கான்னா நீ என்ன பண்ண, மத்திய அரசாங்கத்துக்கு டெபுடேஷன் உங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க, இவன் எனக்கு அன்ஃபிட்டு, எனக்கு வேறு அதிகாரி கொடுங்கன்னு கேட்டுவாங்க. காவல்துறையை நிர்வகிக்கிறதுனா அப்படி தான்.
கண்டிப்பா.
முதலமைச்சர் சும்மா உட்காந்துக்கிட்டு காவல்துறையை கூப்பிட்டு அப்பா கட்சிக்காரன்ப்பா அந்த கேஸை கொஞ்சம் அமைக்கு வாசி அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு முதலமைச்சர் இல்லை. அந்த சார் விஷயத்தில் அப்பா எங்கள் மாண்டி மந்திரி மாட்டியிருக்கான் அதை அமைக்கு வாசி, அவன் செஞ்ச உடனே அவன் நல்ல அதிகாரின்னு நினச்சிக்கிறவர் வந்து நீங்கள் முதலமைச்சர் முதலமைச்சருக்கு லாயக்கு இல்லைன்னு தான் அர்த்தம்.
ம்.
நிர்வகிக்கிறது ஒரு துறை நிர்வகிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லையே. நிர்வகிக்கணும்னா அவங்க இதை பூரா நீங்கள் கண்காணிக்கணும், அதிகாரி எப்படி செயல்படுறான்னு பார்க்கணும், அதிகாரி சரியில்லைன்னா உடனே மாற்றணும். இவன் சரியில்லைன்னா மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி விடுங்க அவனை.
இப்போ இந்த அஜித் குமார் வழக்குல திருபுவனம்ல நடந்த ஒரு விவகாரம் இது வெறும் ஐநூறு ரூபாய்க்காக நடந்தது அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து வெளியே பரவிட்டு இருக்கு. இப்போ இந்த நகையை காணோம்னு சொல்லிட்டு போன இந்த நிகிதா, சிவகாமி இந்த இரு பெண்மணிகளும் வந்து எங்க கிட்ட வந்து நாங்க எஃப்ஐஆரும் எதுவும் கொடுக்கல, சிஎஸ்ஆர் காப்பியும் கொடுக்கல, பார்த்து சொல்றோம் அப்படிங்கறது மட்டும் தான் சொன்னாங்க. ஆனா இப்படி ஆகும்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ற அளவுக்கு இது வந்து பெரிய கேஸா?
இல்லை இல்லை, இப்போ என்ன நீங்கள் வந்து இது அந்தளவுக்கு பெரிய வழக்கு கிடையாது. ஏன்னா ஸ்பெஷல் டீம் எப்போ போடலாம்னா விஷயம் தெரியலை, ஆதாரம் இல்லை, ஆதாரம் இல்லை, நல்லா விசாரிக்கணும் அப்படிங்கிறனா தான் ஸ்பெஷல் டீம் போடணும்.
ம்.
இதில் அடிப்படை விஷயமே தெரிஞ்சு போச்சு. ஆறு பேர் தான் அடிச்சிருக்கான், ஆறு பேர்த்து மேலே இப்போ எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பியாச்சு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு வந்துருச்சு, அதில் அடிபட்டதுக்கான ஆதாரங்கள் வந்துருச்சு, அதுவும் வந்துருச்சு. இதில் ஸ்பெஷலாக விசாரிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. மேலே யார் அழுத்தம் கொடுத்தா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஒரு ஐஏஎஸ் கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஐஏஎஸ் இது நான் என்ன சொல்கிறேன், எல்லோரும் புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்த. ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன் சொன்னான்னோடனே அவனை குற்றவாளியாக நம்ம பார்க்க முடியாது. அவங்க ஒரு ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்க. அவங்க இந்த இப்போ பணத்தை பறி கொடுத்தவங்க அவங்களுக்கு சொந்தக்காரவங்களோ நண்பர்களாகவோ இருப்பாங்க. அவங்க இங்கே போய் நிற்பாங்க, ஐயா வந்து தன் நகை திருடு போயிடுச்சு, போலீஸ் என்ன கண்டுபிடிச்சி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. உடனே அந்த ஐஏஎஸ் அதிகாரி எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி என்னங்க நகை திருடிருச்சான் போயிடுச்சான் கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஐஏஎஸ் நம்ம குற்றவாளியை நினைக்க முடியுமா?
ம்.
அவர் வந்து அடிங்க அடிச்சது பண்ணுங்கன்னு அவர் சொல்ல, ஆனால் அந்த ரெக்கமெண்டேஷனை எக்ஸிக்யூட் பண்ணுறான் பாருங்க, அந்த எஸ்பியிலேருந்து கீழே இருக்கிறவங்க, அவன் தான் குற்றவாளியை, அவன் தான் அடிக்க சொன்னாங்க. அடிக்க சொன்னது எஸ்பி. ஐஏஎஸ் கூப்பிட்டு அடின்னு சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை. எஸ்பி வந்து கூப்பிட்டு அடி அப்படின்னா அந்த எஸ்பியிலேருந்து தான் ஆரம்பிக்கணும் முதல்ல சஸ்பென்ஷன் எஸ்பி. அதுக்காக தான் மதுரை ஹைகோர்ட் ஏன் எஸ்பியை சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் பண்ணலன்னு கேட்குறாங்க.
ம்.
முதல் குற்றவாளி எஸ்பி தான். நான் கவனிக்கிறத கவனிக்கணுமா? அந்த எஸ்பி சொன்னதுக்கப்புறம் கீழே இருக்கிறவன் அடிக்கிறான். கீழே இருக்கிறவன் அடிக்கிறவன் இன்னமையாச்சும் புரிஞ்சுக்கோங்க, போலீஸில் இருக்கிறவன்லாம் புரிஞ்சுக்கோங்க.
பே மேலதிகாரி சொல்கிறாங்கிறதுக்காக எதை வேணாலும் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போகாதீங்க. மேலதிகாரி ஆயிரம் சொல்லுவான், நீ மாட்டின உடனே மேலதிகாரி நான் தான் சொன்னேன்னு எந்த ஒரு மேலதிகாரி வந்து சாட்சி சொல்ல மாட்டான். அவன் தப்பிச்சுக்குவான். அவன் திறமை, அவன் வந்து விவரமானவன். நீயும் விவரமாக மாறு. எஸ்பி கூப்பிட்டு அடி, நான் அடிக்கலாம் முடியாது சார், நான் விசாரிக்கிறேன்னு சொல்லு. கையை ஓடி காலை ஓடிமா, காலை ஒடிக்க முடியாது சார், நான் ஜெயிலுக்கு போகணும், கையை ஒடிக்கணும்னு நான் விசாரிக்கிறேன், என்னுடைய இதை வச்சு விசாரிக்கிறேன்னு சொல்லு. எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை அடிக்க சொன்னால் அடிக்காத. காரணம் அவன் ஜெயிலுக்கு போக மாட்டான், நீ தான் போவ. புரிஞ்சுக்க. சாத்தான்குளத்துலேருந்து நீ புரிஞ்சுக்க வேணாமா?
கண்டிப்பா.
சாத்தான்குளத்தில் எஸ்பியா ஜெயிலுக்கு போனாங்க இல்லை ஏடு இங்கே மற்றவன் போனானா?
இல்ல.
நீ அடித்தவன் தானே போன நீ. அப்போ ஏன் இதெல்லாம் பண்ணுற? சட்டத்துக்கு உட்பட்டு உன்னுடைய விசாரணையை நடத்து. அந்த ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் சொல்கிறேன், உட்காந்துக்கிட்டு என்ன இது உட்காந்துக்கிட்டு என்னத்தையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மாடர்னைசேஷன் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸில் வந்து மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு வருஷமும், நான் காவல்துறையில் இருக்கும்போது நூற்றம்பது கோடி ஒரு வருஷத்துக்கு கொடுப்பான் மத்திய அரசாங்கம் கொடுப்பான் தமிழ்நாடு காவல்துறைக்கு.
ம்.
இந்தா நவீனப்படுத்திக்க உன் காவல்துறையை அப்படின்னு ஃப்ரீயாக கொடுப்பான்.
ம்.
அதை பூரா நீங்கள் உபயோகிக்கப்படுத்தாமல் அந்த பணத்தை திருப்பி அனுப்புவாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே நான் காவல்துறை விட்டு வெளியில் வரும்போது அப்போவே நான் சொல்லியிருக்கேன், என்ன மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்காங்க, ஏதாச்சும் வாங்கி போடுங்கன்னா வெறும் வண்டியை மட்டும் வாங்குவாங்க இந்த அதிகாரிகள் போகிறதுக்கு, மற்றதை வாங்க மாட்டோம். இப்போ இப்போ இந்த கிரிமினல் கன்ஃபெஷனுக்கெல்லாம் அவ்வளவு டிவைசஸ் இருக்குது, எக்யூப்மெண்ட் இருக்குது, வெளிநாட்டில் உபயோகப்படுத்துகிறான், நம்ம அண்டை மாநிலங்களில் உபயோகப்படுத்துகிறான்.
ம்.
லை டிடெக்டர் இருக்குது, பிரெயின் மேப்பிங் இருக்குது, நார்கோ அனாலிசிஸ் இருக்குது, எதுவுமே உங்ககிட்ட கிடையாது. அப்போ கிரிமினலை வந்து உண்மையை வரவழைக்கக்கூடிய நவீன உபகரணங்களை வாங்காமல் வெறும் ஜீப்பையும் இதையும் வாங்கிக்கிட்டு காவல்துறையை நடத்தினா இதை விட கேவலமாக தான் போகும். போய் பக்கத்தில் பாருங்கய்யா, கர்நாடகா காவல்துறை எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
கர்நாடகா காவல்துறையில் நான் சொல்கிற எக்யூப்மெண்ட் அத்தனையும் இருக்குது. இது இங்கே இருக்கக்கூடிய பே இதில் போய் ஹைதராபாத் போங்க, அவங்ககிட்ட நான் சொல்லக்கூடிய நவீன உபகரணங்கள்லாம் இருக்குது. நீ எதையுமே வச்சுக்காம இன்னும் காட்டு மிராண்டித்தனமாக அந்த காலத்தில் கையை ஒடிச்சு காலை ஒடிச்சு இதை ஒடிச்சு இதெல்லாம் வந்து பார்பாரிக் மெத்தட்ஸ். இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மெத்தட், இந்த அடிக்கிறது இது பண்ணுறதெல்லாம். எந்த இப்போ எஃபி இவங்களை எடுத்துக்கோங்க, இப்போ அமெரிக்கன் போலீஸ் எடுத்துக்கோங்க, லண்டன் போலீஸ் எடுத்துக்கோங்க, ஸ்காட்லாண்டு போலீஸ் எடுத்துக்கோங்க, எவனாச்சும் கையை ஒடிக்கிறானா காலை ஒடிக்கிறானான்னு போய் பார்க்க சொல்லுங்க.
ம்.
நவீன உபகரணங்களை வாங்குங்க, ஏன்னா அதுக்கு வக்கு இல்லை. உனக்கு தான் வக்கு இல்லையா, மத்திய அரசாங்கத்திலிருந்து கொடுக்குறானே கோடிக்கணக்கில், அதை உபயோகப்படுத்திக்கிட்ட வச்சு செய்யணும்ல. இதெல்லாம் முதலமைச்சருக்கு அப்போ நிர்வாகத்தை ப துறை தன்னிடம் இருக்கிறதுன்னு பெருமையாக சொல்லிக்கிட முடியாது. முதலமைச்சர் கூப்பிடணும், மத்திய அரசாங்கத்திலிருந்து எவ்வளோ வந்தது நவீன இதுக்கு வந்து நவீனமயமாக்குறதுக்கு, அதில் எவ்வளோ உபயோகப்படுத்தின, ஏன் உபயோகப்படுத்தலை, சரி வெளிநாடுகளில் என்னென்ன எப்படி நடக்குது இன்வெஸ்டிகேஷன், கிரிமினலை கன்ஃபெஷன் எப்படி எடுக்கிறான், அதுக்கு என்னென்ன உபகரணங்கள் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு எடு.
ம்.
இப்போ நல்ல முதலமைச்சராக இருந்தால் இவரே லேப்டாப்பில் போய் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அமெரிக்கன் போலீஸில் என்ன நடக்குது, இதில் என்ன நடக்குதுன்னு.
ம்.
அதெல்லாம் வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு துறைக்கு வந்து நீங்கள் அமைச்சராக இருக்கிறதுல அர்த்தம். சும்மா நான் போலீஸுக்கு வந்து இது என் கையில் இருக்குன்னு பெருமையாக சொல்லிக்கிறதுல இல்லை.
இப்போ திமுக ஆட்சியில இருபத்தி நான்கு லாக்அப் டெத் வந்து நடந்திருக்கிறது.
அதான்.
இந்த லாக்அப் டெத் வந்து இப்போ எல்லாத்துக்கும் வந்து தமிழகம் தமிழக அரசு தான் வந்து பொறுப்பெடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மதுரை கிளை நீதிமன்றம் சொல்லியிருக்கு இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு லாக்அப் டெத்துமே நடந்துட்டு இருந்தா தமிழக அரசு வந்து மன்னிப்பு மட்டும் தான் கேட்குமா?
மன்னிப்பு கேட்குறது மட்டுமல்ல, இப்போ ஒரு அரசாங்க வேலை கொடுத்துட்றாங்க. இப்போ கள்ளச்சாராயத்தில் கேட்டால் பத்து லட்சம் ரூபா கொடுப்பாரு.
ஆனா இந்த வழக்குக்கு வந்து நிதியும் ஒதுக்கவில்லை, ஆஹ் அரசாங்க வேலையும் வந்து தரேன்னு சொல்லல.
இல்லை இல்லை இதுக்கு வந்து அரசாங்க வேலை, அப்புறம் இன்னொன்று ஒரு வீட்டு மனை ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. இதெல்லாம் கொடுத்து இப்படி அமைக்கிட்டு போனால் அது நிரந்தரமான தீர்வா? இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் பார்க்குறது தானே நிரந்தரமான தீர்வு.
கண்டிப்பா.
அதையும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சொன்னபடி இருபத்தி நாலு லாக்அப் டெத் வந்ததில்லை. முதல் லாக்அப் டெத்துலேயே நீங்கள் யோசிச்சிருக்கணும்ல, அடுத்த லாக்அப் டெத்தை நடக்கக்கூடாதுன்னு.
ம்.
அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க? ஸ்டாலினுக்கு வந்து இயக்கத்தில் ஸ்டாலின் வந்து அவரால் முடிஞ்சதைத்தானே பண்ணுவார். அவருக்கு யோசிக்கிறதா திறனே அவ்வளோதான் அவரால். அதை வந்து நீங்கள் யோசி நீங்கள் யோசிக்கிறோம். ஒரு துறையை நம்ம நடத்துகிறோம், ஒரு டிஜிபி உங்கள் கையில் இருக்கார். அப்போ டிஜிபிக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு அதிகம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த துறைக்கு அமைச்சருக்கு லாயக்கம்னு அர்த்தம். டிஜிபிக்கு தெரிஞ்சதில் ஒரு கான்ஸ்டபிளுக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு தெரியலன்னா திறம் துறையை எப்படி நடத்துவீங்க?
நாங்க தான் நடவடிக்கை எடுத்துட்டோமே, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டோம்.
நடவடிக்கை எடுப்பது முக்கியமல்ல, தடுப்பு நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? இருபத்தி நாலு இது நடந்துக்கிட்டே வர்ற வர விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்த தடுப்பு நடவடிக்கை என்ன யோசிக்கணும்ல.
ம்.
ஒரு இது நடந்த உடனே இதை நிறுத்துறதுக்கு என்ன வழின்னு யோசிக்கணும்ல.
இப்போ சிபிஐக்கு இந்த வழக்கை வந்து மா மாத்துறதுக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க.
அதை அது ரொம்ப வசதியாக வருது.
ம்.
சிபிஐக்கு போனீங்கன்னா அஞ்சு ஆறு வருஷம் ஆகும்.
ம்.
நீங்களும் மறந்துடுவீங்க, நானும் மறந்துடுவேன், இந்த எல்லாமே மறந்துடுவாங்க. அப்போ அந்த டைமில் அஜித் குமார்னு ஆறு ஆறு வருஷம் கழிச்சு வரும். ஓ, அந்த அஜித் குமாரா அப்படின்ட்டு நான் சொல்லிடுவோம். இப்போ இது என்னாச்சு? பொள்ளாச்சி இது எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆமா, நாலு வருஷம்.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
அவ்வளோதான். முதல்ல இருந்த அந்த ஒரு இது வந்து அழுத்தம் வந்து அதுக்கப்புறம் இருக்காது.
ம்.
சிபிஐ அஞ்சு வருஷம் இழுப்பான், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. உடனடி நிவாரணம் என்ன சொல்கிறீங்க? மற்ற முதலமைச்சர்களாக இருந்தால் இந்நேரம் ஸ்பாட்லேயே நிறைய ஆஃபீஸர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருப்பான். இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இவருக்கு அது தெரியாது.
ஆனா இப்போ இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுல தமிழக அரசு அடிக்கடி வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கும்போது கண் ஜாடையிலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தார் தமிழக முதல்வர்.
யார் அவர்?
அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி கேளுங்க, நாங்க ஆக்ஷன் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எதுக்குமே வந்து பொறுப்பு இல்லாமல் வந்து அலட்சியமாக பதில் சொல்லக்கூடிய தமிழக முதல்வர் வந்து ஆஹ் சாத்தான்குளம் நிகழ்வுக்கும் வந்து இதே மாதிரி வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க இல்லையா?
சரி சரி ம் சரி சரி.
ஏன் திமுக இதுல அமைதியா இருக்கு?
திமுகனா இப்போ ஆளுங்கட்சி, இப்போ அமைதியா இல்லையா? கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. முதல்ல வந்து குதிப்பார், சட்டையை கிழிச்சிட்டு பனியனோடு அப்படி நடந்தெல்லாம் சீன் பண்ணுவார்.
ம். ம்.
அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது.
ம்.
இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வேறு ஐடியா பண்ணுறாரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற பெரிய மந்திரிகிட்ட சொல்லி பஞ்சாயத்து பண்ண, ஸோ அவங்க போய் முதல்லயே போய் ஐம்பது லட்சம் கொடுக்குறேன், வெளியில் சொல்லாதீங்க, பிரச்சனை பெருசாக்காதீங்க அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணுவாங்க.
ஆமா, போனாங்க. மூணு பேர் போயிருந்தாங்க.
ஸோ இப்போ பஞ்சாயத்து பண்ணி செட்டில் பண்ணுறாரு.
ம்.
இப்போ பாருங்கள், அந்த குடும்பத்தில் முன்னாடி இருந்த வேகம் இப்போ இருக்காது. ஏன்னா அந்த குடும்பத்தில் அவங்க தம்பிக்கு அரசாங்க வேலை கொடுத்துட்டாங்க, ஒரு இலவச வீட்டு மனை கொடுத்துட்டாங்க. இன்னுமே நீங்கள் யாரும் போய் அவங்ககிட்ட பேட்டி எடுக்க முடியாது, பேட்டி எடுத்தால் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்கள எப்படி வாயடைக்கிறதுங்கிறத ஸ்டாலின் தெரிஞ்சு வச்சுருக்காரு.
ம்.
லோக்கல் கட்சிக்காரன் அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருப்பான்.
ம்.
ஏதாச்சும் அவங்க வாயை திறந்தாங்கன்னா பக்கத்தில் போய் சொல்லுவான், உனக்கு தான் அரசாங்க வேலை கொடுத்துட்டோம்ல, உனக்கு தான் வீட்டு மனை கொடுத்துட்டோம்ல, அப்புறம் ஏன் மறுபடியும் பேசுகிற, வாயை மூடு அப்படின்னு.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுவார். ஆளுங்கட்சி இல்லாமல் எதிர்க்க இருந்தால் சட்டையை கிழிச்சிட்டு போவார். இதுதான் அவர் அவருடைய டாக்டிக்ஸ்.
இப்ப நீதிமன்றம் தான் எட்டாம் தேதி வந்து இதற்கான ஆவணங்கள் எல்லாமே வந்து ரெடி பண்ணி சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, எட்டு மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வழக்கறிஞரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து மிரட்டினாங்க, அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி.
மிரட்டலை விரட்டலை கூட்டிகிட்டு போய் தனி பங்களாவில் வச்சு ரெண்டு நாள் அடித்து அவரை சாகடிக்கிற நிலமை வந்தோடனே இவங்களே கொண்டு போய் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் சேர்த்து அவரை காப்பாற்றி வெளியில் சொன்னோன்னா உன்னை கொலையே பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டாங்க.
ம். ம்.
அவர் பேர் வந்து கே கே சாமின்னு அட்வொகேட்டு, அங்கே மட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் இருக்கார். இப்போ நான் சொன்னதெல்லாம் அவர் ம மத்திய தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு புகாராக கொடுத்துருக்காரு.
ம்.
எந்த தப்பும் பண்ணாமல் அவர் மனித உரிமை கமிஷனுக்கெல்லாம் புகார் கொடுத்தாருங்கிறதுக்காக அவரை கூட்டிகிட்டு போய் அடையாறில் ஒரு பங்களாவில் வச்சு ஒரு உயர் அதிகாரியுடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் அடிச்சிருக்காங்க. இதுவும் தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. ஸ்டாலின் ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கள்.
சுரேஷ் அவர்களையும் வந்து இன்னைக்கு மிரட்டி இருக்காங்களே, மாவட்ட நீதிபதி அவர்களையும் வந்து இன்னைக்கு இந்த வழக்குல மிரட்டி இருக்காங்க. எனக்கு நான் இந்த கேஸ்ல வந்து இதுக்கு மேல வந்து டிராவல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. எப்படி, எதற்காக இந்த மாதிரியான மிரட்டல்கள் வருகிறது?
ஹைகோர்ட்டு ஜட்ஜுகளே மிரட்டுவாங்களே.
ஹைகோர்ட்.
மஞ்சுளான்னு ஒரு நீதியரசர் இருக்காங்க, நேர்மையானவங்க அவங்க. அவங்க சிவசங்கர் பாபா வழக்கை எடுத்தாங்க, அவங்களுக்கு வந்தது. அந்த வழக்கில் அவங்க தீர்ப்பு கொடுக்கும்போது மொட்டை கடிதாசி போட்டு அவங்கள மிரட்டினாங்களா இல்லையான்னு அவங்களே தீர்ப்புலேயே சொல்லியிருக்காங்க, எனக்கு மிரட்டல் வந்தது அப்படி.
ம்.
அதுக்கடுத்தது ஆ ராசா, அவர் ஹைகோர்ட்டு ஜட்ஜு, அவர் வந்து பெயில் கொடுக்கணும், அதுக்கு அவரே ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காரு. அவர் ஓப்பன் இதுலேயே சொன்னார் கோர்ட்டில், மந்திரி எனக்கு பெயில் கொடுக்க சொல்லி மிரட்டுறாரு. இதெல்லாம் சகஜம், திராவிட மாடல் அது.
ம்.
இந்த மாதிரி ஜட்ஜை பயமுறுத்த இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதனால் இது ஒன்றும் பெருசு இல்லை. இதெல்லாம் மீறி தான் இப்போ நீதிமன்றங்கள்லாம் தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த மாவட்ட நீதிபதி அவர்கள் வந்து இந்த வழக்குல வந்து தொடர்வாரா? ஏன்னா அவரை தான் வந்து விசாரணைக்கு.
இல்லை இல்லை, அவருக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுவாங்க, உன் குடும்பத்தை தொலைச்சிருவேன், எல்லாம் கோழைகள், எல்லாம் ஒருத்த கூட உருப்படியாக வீரம் கிடையாது.
ம்.
ஃபோனில் தெரியாமல் மிரட்டுவான்.
பத்து பேர் வந்து ஒரு ஆள் அடிப்பான். ஒருத்தனுக்கு ஒருத்தன் போய் அடிக்கிறவன் ஒருத்தன் கிடையாது அந்த இதில் திராவிட மாடல்.
ம்.
அது மாதிரி இந்த மாதிரி மொட்டை கடிதாசி போடுவான், இது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அது எந்த ஜட்ஜு வந்தாலும் பண்ணுவாங்க.
ம்.
சில நிறைய ஜட்ஜுங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. சில பேர் பயப்படுவாங்க, அதனால ஒரு பயந்து சொல்லியிருப்பார்.
இந்த வழக்கு திரும்பவும் என்ன நிலைக்கு தான் சார் போகும்?
எது ஆறு பேர்த்தையும் போட்டாச்சு.
எட்டாம் தேதி வந்து ம்.
நம்ம அதை வழக்கை ஃபாலோ பண்ணணும்.
ம்.
இது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கை போட்டது அரசாங்கம், நடவடிக்கை நடத்த போவது அரசு வழக்கறிஞர். புகார் கொடுத்தவங்களையும் கையில் போட்டாங்க. புகார் கொடுத்தவொடனே சரியாக கோர்ட்டுக்கு வர விட மாட்டாங்க. இவங்களே ஒரு தலைப்பட்சமாக வழக்கு நடத்த அரசு வழக்கறிஞரே சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நமக்கெல்லாம் நம்ம நாலேஜுக்கே வராது. யார் ஞாபகம் வச்சுக்கிட்டு கடைசி வரை இந்த வழக்கை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி லாக்அப் டெத் நடந்தது இல்லையா, விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாத்துலேயும் நீங்கள் போய் கூட்டி கழித்து பாருங்க, போலீஸ்காரங்க தப்பிச்சிருப்பாங்க.
ஆ.
அந்த விஷயத்தை இவரே இவங்களே பண்ணுவாங்க, ஆட்சியாளர்களே.
இப்போ இந்த
இப்போ அந்த சாரி மேட்டரில் என்னாச்சு, ஒரு பெண் வழக்கு அந்த அரசு வழக்கறிஞர் சொல்ல இன்னுமே அந்த சாரி பற்றி பேசி என்னன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போடுற. அப்போ நீ வழக்கறிஞரா, நீ கர வழக்கறிஞரா திமுக கட்சிக்காரவங்களா?
ஆ ஆமா, கோர்ட்லயே மிரட்டினாங்க. கோர்ட்லயே மிரட்டினாங்க அவங்க.
ஆமாம், அந்த அந்த அம்மாவை மிரட்டினாங்கல்ல, அது திமுக அந்த அம்மா.
ம். ஆமா. ம்.
அவங்களும் தூக்கி வழக்கறிஞர் அரசு வழக்கறிஞராக போட்டிங்கன்னா எப்படி உருப்படும்? இப்படி தான் போகிறது.
கண்டிப்பா.
அதனால இருப்பது அவர்கள் அரசாங்கம், பேருக்கு எஃப்ஐஆர் இது நடக்கும். வழக்கின் முடிவு பார்த்தீங்கன்னா எப்படி போகும்னு தெரியும்.
இப்போ ஒவ்வொரு கட்சியும் இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களே, ஜஸ்டிஸ் அஜித் குமார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஜஸ்டிஸ் அதுக்கு மண்ணு திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சியில் எத்தனை பேர் போராட்டம் பண்ணுறான்னு சொல்லுங்கள்.
ம்.
அவன் பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து எலெக்ஷன் டைமில் அஞ்சு கோடி பத்து கோடின்னு ரேட்டு வச்சுருக்காரு.
ஆனா வைகோவும் வந்து இந்த ஆ
வைகோ பேசுவார். அது என்ன, இதற்கு கண்டனம் தெரிவித்து நான் திமுக கூட்டணியை விட்டு விலகுகிறேன்னு சொல்ல சொல்லுங்க.
ஆமா.
தன்மானம் உள்ளவராக இருந்தா, சுயமரியாதை உள்ளவராக இருந்தா.
ஆனா இல்ல அதுக்கும் ஒரு பதில் சொல்லியிருந்தாரே, ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படிங்கும் பொழுது நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், ஆனால் கருணாநிதி ஸ்டாலினோடு வந்து உறுதுணையாக இருங்கள் கடைசி வரை அப்படின்னு சொன்னதுனால நான் இருக்கேன் அப்படின்னு கருணாநிதி வந்து வைகோ கிட்ட வந்து சொல்லியிருந்தாரா, சாகும் சாகும் தருவாயில் என்னுடைய மகனுக்கு வந்து நீங்க உறுதுணையாக ஒரு முன்னோடியாக இருக்கணும் அரசியல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு.
யாரு கருணாநிதியா? யாரு? பப்பட்டமான பொய். சாகும் தருவாயில் கருணாநிதி பேசவே இல்லை.
ம்.
அவர் பேச்சு இது இழந்து ஒன்றரை வருஷமாக அவர் பேசாமல் தான் இருந்தார். அவருக்கு காதில் போய் சொல்லுவாங்க, தலையை தலையை ஆட்டுவார். எந்த சூழ்நிலையிலையும் வைகோவை போய் ஸ்டாலினை பார்த்துக்கோங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சூ இதில் யார் வைகோ இருந்தார்? அவ்வளோ பெரிய அரசியலில் சக்தியாக இருந்தாரா? ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிக்கிட்டு கூட்டணி அமைச்சுக்கிட்டு இருந்த வைகோ கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சதவீதம் ஓட்டு வாங்குற திமுகவின் தலைவராக போகிற ஸ்டாலினை போய் காப்பாற்றுவாரா?
ம்.
எத்தனை இதில் காலை வாரி இருக்காரு வைகோ.
ம்.
சாதிக் பாட்சாவை கொலை செஞ்சதே ஸ்டாலின் தான் சொன்னவர் தானே இதே வைகோ. டூ ஜியில் அடித்த கொள்ளைகள் எல்லாம் அண்ணா அறிவாலயத்துக்கு சூட்கேஸ் சூட்கேஸாக போச்சுன்னு சொன்னவர் தானே இந்த வைகோ.
கருணாநிதியை ஜாதி பேரை சொல்லி விமர்சித்தவர் தான் இந்த வைகோ.
ஆமா.
இவர் வந்து உண்மையான ஆளா, உண்மையான தொண்டரா, இல்லை கருணாநிதிக்கு உண்மையானவரா, இல்லை ஸ்டாலினை காப்பாற்றக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கா?
ம்.
அவரே ஒரு எம்பி சீட்டு, இப்போ எம்எல்ஏ கேட்டால் பத்து பன்னெண்டுன்னு வாங்குறாரு.
இல்ல, இப்பதான் அதிகமா கேட்போம்னு சொல்லியிருக்காரு.
கேட்பாரு, கொடுப்பாங்களா?
இரட்டை இலக்கம் கேட்போம்னு சொல்லியிருக்காரு.
ரெட்டை இலக்கம் வாங்குற அளவுக்கு இருக்கிற ஒரு கட்சி வந்துக்கிட்டு முப்பது இருபத்தெட்டு சதவீதம் ஓட்டு வாங்குற கட்சி போய் காப்பாற்ற போகுதான்னு கேட்குறேன்.
ம்.
எத்தனை தொண்டர்கள் இருக்காங்க வைக்க வைகோவுக்கு? ஒரு தொகுதியில் நூறு பேர் இருப்பானா? ஐம்பது பேர் கூட இருக்க மாட்டான். ஏதோ பேருக்கு கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
அந்த இதோடு நிறுத்திக்கணும். நீங்கள் என்னமோ பேசுங்க, நீங்கள் என்னமோ கண்டனம் தெரிவிச்சா போதுமா?
அப்படின்னா இந்த வழக்கு அவ்வளவுதான்.
கூட்டணி விட்டு விலகுங்க. ரொம்ப வசதியாக பேசுவாங்க இந்த கூட்டணி கட்சியெல்லாம்.
ம்.
ரூபாய் அங்கே வாங்கிக்குவான், எலெக்ஷன் டைமில் நின்றுக்குவான், ஆனால் கண்டனம் மட்டும் தெரிவிச்சுக்குவான்.
ம்.
எல்லாம் பச்சோந்தித்தனம் இல்லையா?
அப்படின்னா இந்த அஜித்குமார் வழக்கு அவ்வளவுதான்.
அவ்வளோதான் நான் சொல்லலை.
ம்.
அஜித்குமார் வழக்கு இப்போதைக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. இதை மனசாட்சியுடன் ஆட்சியாளர்கள் வந்து இதை தொடர்ந்து நடத்துவாங்களாங்கிறது கேள்விக்குறின்னு தான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இவங்க கையில் வந்து இது நீதி கிடைக்குங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்படி மனசாட்சி உள்ளவங்களாக இருந்தால் அந்த சாரில் அந்த அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிச்சு வெளியில் கொண்டு வந்துருக்கணும். அதை என்னைக்கு மறைச்சாங்களோ அப்போ நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து மனித தன்மை, ம மனிதாபிமானம் இல்லாதவர்கள். நீங்கள் அந்த பதவியில் இருக்கீங்கன்னா மனிதா மனிதாபிமானம் இல்லாதவங்கள்ட்ட உங்கள்கிட்ட இருந்து நீதியோ நியாயத்தையோ தர்மத்தையோ எதிர்பார்க்க முடியாது. காரணம் திராவிட மாடல். திராவிட மாடல்னா அநீதி, அக்கிரமம், அநியாயம். அவன் தான் சாமியை வச்சு தீயை வச்சு கொளுத்துறது, காலில் போட்டு மிதிக்கிறது, இந்த பக்கம் பொண்டாட்டி குடும்பங்கள்லாம் கோயிலுக்கு அனுப்புறது, வீட்டுக்கு வெளியில் தெரியாமல் சாமி கும்பிட்றது, இதுதான் திராவிட மாடல். இவன் இப்படி தான் போவான், சகிச்சு ஆகணும். இருபத்தாறு வரை கடவுள் டெட்லைன் வச்சுருக்கான், வெளியில் போயிடுவாங்க அவங்கெல்லாம். இவங்ககிட்ட இருந்து நியாயம் தர்மத்தை எதிர்பார்த்திருந்தாங்கன்னா நீங்கள் தான் முட்டாள்னு அர்த்தம், நான் முட்டாள்னு அர்த்தம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.